சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரியே இருக்குமே இந்த ஹேர் ஸ்டைலு, இந்த முடி, தாடி மாத்திரம்தான் இல்லை. தாடியும் வச்சுருந்தேன்னா நேராக அப்படியே சூப்பர் ஸ்டாருடைய ரியல் ஃபேஸ், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான் சினிமாவில் நடிக்க போகிறேன், அதனால் எனக்கு வந்து அழகுக்கு அழகு நான் கூட்டிக்கிற போகிறேன். என்னைய பல பேர் இன்னும் ரஜினி ரஜினின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையான ரஜினியாக நான் மாற போகிறேன், ரைட்டா? அதுக்கு தான் இந்த கெட்டப். ஓகே. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி, ஓகேவா? நான் சினிமாவில் நடிக்க போகிறேன்னு சொன்ன உடனே இங்கே பாருங்கள், சூர்யா கிட்டேருந்து எனக்கு ஒரு வாட்டர் பாட்டில் நிறையா சுக்குமல்லி காப்பி. ஏன்னா வந்து அடிக்கடி பேசும்போது தொண்டை கவ்வக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுக்குமல்லி காப்பி ஒரு கேன், ஓகேவா? எங்கள் அம்மா இல்லாத குறைய தீர்க்கிறதுக்காக சுக்குமல்லி காப்பி. அதுக்கப்புறம் இது என்னது, குடிக்கிறதுக்கு தண்ணி. எதுக்கு நீங்கள் கையில் போய் காசு கொடுத்து வாங்குறீங்க? அதனால் நீங்கள் இனிமேல் இந்த வீட்டில் இருந்து உங்களுக்கு சுடு தண்ணி போட்டு ஆற வச்சு உங்களுக்கு நான் தர்றேன்னு சொல்லி தண்ணி, ஓகேவா? பார்த்துக்கங்கப்பா. இதுதான் நான் சினிமாவில் நடிக்க போகிறேன்னொன்னே எனக்கு கிடைச்ச மரியாதைகள், பார்த்துக்கங்க. அண்ணே அழகாக இருக்கேனா? இருங்க கமெண்ட்டுக்கு போவோம். Welcome. என்ன ஒரே கும்மிருட்டாக இருக்குது? ஓ, நான் கண்ணாடி போட்டிருக்கேனோ, அதுக்குள்ளே ஏன் இவ்வளோ கமெண்டை போட்டீங்க? என்னடா தள்ள தள்ள தள்ளிக்கிட்டே இருக்குது கமெண்டு. அண்ணே சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஐயோ வந்தவொடனே ஆரம்பிச்சிட்டிங்களா? சொல்லுங்கள் ப்ளீஸ். கருப்பியை ரொம்ப பேச விட்டுறாதீங்க. பாப்பா நோகுது, மூடு வந்தால் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஐயய்ய, எல்லாருமே அவளுக்கும் பாப்பான்னு ஒன்று இருக்கத்தானே செய்யும், எல்லாத்துக்கும் நோகத்தானே செய்யும். என்னமோ இவ வாயை திறந்து சொல்லிட்டா இவ சொல்லலை, அவ்வளவுதான். இது என்ன இருக்குது வம்பு? பாப்பா நோகாமல் எங்கே இருக்கும்? என் ஓல்டு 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 ஓடி பிளாக், உன் ஓல்டு ஐடியை பிளாக்ல எடுக்கவா? எடுத்து விடுங்க அண்ணா. இந்த சமயம்னு கட்டப்பை சாக்கடை பட்டன் போடுவா. Be careful. எவ்வளோ வீடியோ ஆடியோ வந்த வந்தாலும் சுமி அண்ணி தான் பெஸ்ட்டு, கட்டப்பை சாக்கடை தான் ஒஸ்ட்டு. நீங்கள் நான் நம்பலைனாலும் அதுதான் நிஜமா. நான் என்னைக்கு நான் அப்படி சொல்லியிருக்கேன்? ஏமா எனக்கு தெரியாதா? ஆயிரம் பாடுனா க காசு போயிரும்டா டே. நேற்று அப்படி தான்டா பாடுனே, ஒரு பெண் புறான்னு தான் பாடுனேன். உடனே போட்டான்டா காப்பி ரைட்டு போட்டு பாதி காசு வந்து அந்த கம்பெனிக்கு போகும்டாங்க. அந்த பாட்டு இருந்த இடத்தையே கட் பண்ணி அழிச்சுப்பிட்டேன். எதுக்கு? ரஜினிக்கு போனாலும் பரவாயில்ல, யாரோ ஒரு ஆளுக்கு போகிறதுக்கு எதுக்கு? அவன் பாட சொன்னான்னு பாடுனேன். அதனால் அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாமா. இன்றைக்கி சுமியை பார்க்க போகக்கூடாதுன்னு சொல்கிறவ நாளைக்கு கோகுல் திலீபாவுக்கு பசங்க பிறந்தா ஆரியன் குட்டியை பார்க்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாள். நடக்குமா அது? யாரை பார்த்து? ம், என்கிட்டேவா? அதெல்லாம் ஜென்ம அழிஞ்சாலும் சரி. ஏங்க என் பேரை மேலே நான் உசுரையே வச்சுருக்கேன். என் பேரனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறதுக்கு எந்த நாதாரி நாய்க்கும் அருகதை கிடையாது, சரியா? அந்த மாதிரி ஒரு வார்த்தையை அவ சொல்ல மாட்டான். எனக்கு தெரியாதா? ஏங்க என்ன நீங்கள் போங்க. அதுக்காக பேரனையெல்லாம் பார்க்காத அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் அவள் வந்து ஒரு கொடூரமான ஆள் கிடையாது. ஜேம்ஸ் பாண்டு, நீ செய்கிறது பேசுகிறதே தப்பு. நீ உன்னுடைய எண்ணங்கள் சரியில்லை, அவ்வளோதான். இனிமே திலீபாவுக்கும் கோகுலுக்கும் கல்யாணம் முடிஞ்சு அவனுங்களுக்கு புள்ள பிறக்கிறப்ப அப்போ தெரியாதா? ஏண்டா அதுக்கெல்லாம் என்ன நாள் கிடக்குடா. அதுக்குள்ளே என் பேரன் வளர்ந்து அவன் அஞ்சாவது பத்தாவது ப படிக்க போயிடுவேன். அவன் கல்யாணம் முடிச்சு புள்ள வைக்கும்போது அதெல்லாம் பார்த்துக்கிறலாம், ஒரு விஷயம் இல்லை விடு. நேற்று உன் மஞ்சள் ப்ளவுஸு ஏன் என்னது இடுக்கில் இட்லி இட்லி தொங்குது, பிதுங்கி வெளியே வர்றதை லைவில் பார்த்தேன். என்ன ஒரு அழகு. இன்னும் நீ நிறைய பிதுங்கி பிதுக்கி பிதுக்கி காட்டா. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க மெண்டல்களா? யாரா அவன் நூறுரூவா போட்டது? ரைடு வித் சிவிக்கு இரா வர்றேன். ஆ பிதுக்கி பிதுக்கி வருது, நொதுக்கி நொதுக்கி வருதுன்னு மூடிக்கிட்டு போங்கடா. ஒரு மனுஷன் ஒரு ட்ரெஸ்ஸு போட முடியலை, ஒரு சட்டை போட முடியலை, லைவு பார்க்க வாங்கடான்னா லைவில் வந்து என் இட்லியை பார்க்க வர்றாங்க மெண்டல் பயலுக. முகரைய பாரு, மூஞ்சியும் முகரையும். கலர் திரைப்படத்தில் நடிக்கும் சிலுக்கு சிக்காவுக்கு உயிர் தொண்டன் ஜேம்ஸ் பாண்ட் not not செவனின் வாழ்த்துக்கள். சிலுக்கு சிக்காவா கலர் படமா? ஏன் இப்போ வர்றது பூரா என்ன பிளாக் அண்ட் ஒயிட் படமா? கலர் படம் தான் நடிக்க போகிறேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை சொல்கிற ஆளை பாரு. மாமா எனக்கு இன்னைக்கு பர்த்டே, இருபத்தொம்போது வயசு, நான் இலங்கை பொண்ணு என்பதால் பர்த்டே பாடல் சுத்த தமிழில் பாடவும். பர்த்டே பாட்டு சுத்த தமிழில் பாடினா என்ன பாட்டு பாடுறது? பிறந்த நாள் பாட்டு என்ன இருக்குது? பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், நாம் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள், ஹாப்பி பர்த்டே டு you. இந்த பாட்டு உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? எனக்கு டூ கே கிட்ஸுக்கு ஞாபகம் இருக்காது, அதுக்கு முதல் நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஞாபகம் இருக்கும். இலங்கை வானொலியில் வந்து இந்த பாட்டு வரும். இதுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லியே பிஹெச் அப்துல் ஹமீது இருக்கார் பார்த்தீங்களா, அவர் உட்காந்து படிப்பார். தொண்டமானை சேர்ந்த ராதிகா மற்றும் மட்டக்களப்பை சேர்ந்த சரத்குமார் மற்றும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிம்பார். அன்புள்ள அப்பாவை காணோம், யாரோ கண்ணு தெரியாத முதியவர் லைவில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, சீக்கிரமாக அப்பாவை வர சொல்லுங்க. டேய் நான் தாண்டா கண்ணாடியை போட்டு பேசிக்கிட்டு இருந்தேன், எருமாடு முகரைய பாரு. ஆ சோடா புட்டி வலிச்சு த வகுடு எடுத்த வாங்க எடுத்து சீவனம்னா பார்த்த உடனே பழம்னு நினச்சிங்களா? நான் பழம் கிடையாதுடா, நான் ஒரு வேலையில்லா பட்டதாரி தனுசு, சரியா? அதனால தான் இந்த கண்ணாடி போட்டிருக்கேன். அந்த கண்ணாடியை போட்டேன்னு வைவேன், சிவாஜி டூ பாயிண்ட் ஓ அந்த படத்தில் வர்ற சூப்பர் ஸ்டார். ஐயா என்ன வயிறு சிக்குது, அங்கிட்டு போ, சுற்றி சுற்றி விட்டேன் இருங்க, சுத்தணும்ல. எனக்கு இந்த ஸ்டைல் எப்போ தெரியுமா வந்துச்சு? சின்ன வயசுலேயே வந்துருச்சு. யா கொஞ்சாதே கொஞ்சாதே கிச்சு கிச்சு முட்டாதே நீ மாறச் சொன்னால். எப்படி அப்படியே ரஜினி மாதிரியே இருப்பேனே சார். இதுக்கு தாண்டா சொல்கிறது இந்த எப்பா சொல்ல மறந்துட்டேன். உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் மறந்துடாதீங்க. நாளைக்கு வந்து சரிகம பதனி அந்த ப்ரோக்ராமுடைய ஆடிஷன் மதுரையில் நடக்குது. என்னை வர சொல்லியிருக்காங்க, நானும் போகிறேன். அதே மாதிரி சூர்யாவும் வர்றாங்க. சூர்யா வந்து சீரியலுக்கு அவங்க அதில் செலக்ட் ஆக போகிறாங்க. ரைட்டா? நாளைக்கு ஆடிஷன் எல்லோரும் கலந்துக்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வர சொல்லியிருக்காங்க. நாங்களும் போய் கலந்துக்கிறோம். எனக்கு நான் வந்து பாட்டு பாட போகிறேன். என்ன பாட்டு பாடலாங்கிறத ஏழு மணிக்கு சொல்லுங்கள். சொல்கிறவங்க எல்லா பாட்டையும் போட்டு குழப்பாதீங்க. எனக்கு வந்து ரஜி இது ரஜினி ப படம் ஏதாவது ரஜினி படத்துலேருந்து பாட்டு சொன்னீங்கன்னா வரி பிசகாமல் பாடுவேன். அதே மாதிரி இளையராஜா பாட்டு, அந்த பாட்டு ஏதாவது சொன்னீங்கன்னா கரெக்டாக பாடுவேன். ஸோ எனக்கு வந்து இளையராஜா சாங்கு இல்லைன்னா ரஜினி பாட்டு.